எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்ல டைரக்டர்ஸ் முன்னாடி படங்கள் எடுத்துகிட்டு இப்போ உட்காந்துருக்காங்களே, லோகேஷ் கனகராஜ் மாதிரியான ஆட்களால் படத்தோட போக்கையே மாற்றி வச்சுருக்கார்ல லோகேஷ் கனகராஜ். ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்காவாசி ஜனங்களை காலி பண்ணி வச்சுருக்காங்க. காவாசி பசங்களுக்காக, காவாசி இந்த வீடியோ கேம் விளாண்டு விளாண்டு அந்த விறுவிறுப்பில் இருக்கிற பசங்களுக்கு வெறியேற்றுறதுக்காண்டி லோகேஷ் கனகராஜ் மாதிரியான ஆட்கள் ரத்தம் லாக்கு அது இதுன்னு படம் எடுத்து எங்களை போல் ஆளுங்க படம் பார்க்க முடியாமல் பண்ணிவிட்டாங்க. எதுக்கு இதை பேசிகிட்டு இருக்கணும்? எங்களுக்கும் காலம் வரும். ஏன் சொன்னேன்னா, மதன் கௌரி மாதிரி மொக்க போடுற ஆளுங்களுக்கு ஒரு காலம் வருது இல்லை, அது மாதிரி எங்களை மாதிரி உருப்படியாக பேசுகிறவங்களுக்கு ஒரு காலம் வரும். I am waiting. ஏன் இப்போ பேசுகிறேன்னா, ஊரே ஸ்ரீ வித்யாக்கான அது கமல்ஹாசன் பற்றி பேசுது. ஏதோ ரெண்டு பேரும் அவங்கவுங்க பேட்டியை ரெண்டையும் ஒன்றா இணைச்சி ஒரு வீடியோ வந்திருக்கு போல் வைரலாக. அதை வச்சு எல்லோரும் பேசியிருக்காங்க. நம்ம சரி எல்லோரும் பேச நம்ம பேசாமல் விடுவோம்னா எதுக்கு? நம்ம பக்கம் ஒரு பார்வை இருக்கும்ல, நமக்குன்னு ஒரு தனி பார்வை. 10 பேர் பார்த்தா கூட ஐயோ நான் யூடியூபர் இல்லை, யூடியூபர் இல்லைன்னு கத்துற போல இருக்கு. பராம எல்லாம் மதன் கௌரியை திட்டுறதுல அந்த பயப்பில் ஒர்த்துலெஸ்ஸு ஒன்றுமே இல்லை, மண்டையில் மங்குனி பயப்பில் சும்மா எடுத்தே பெணாத்திக்கிட்டு இருக்கு. அதான் வயித்தெரிச்சலாக இருக்குது. இவங்க எல்லாம் நீங்களே நினச்சி பாருங்க. இந்த சரஸ்வதி சபதம் படத்தில் வந்து ஒரு பிச்சைக்கார பொண்ணுக்கு வந்து யானை வந்து மாலை போடும், அந்த நாட்டு ராணி ஆகிரும். அது மாதிரி அந்த நேரம் யூடியூப் பற்றி யாருக்கும் சரியாக தெரில, அதனால பெருசாக ஆளுக்கு உள்ளே நுழையலை. அப்போ போய் இடம் பிடிச்சிட்டாப்புல ஐயா. இப்போ தான் தெரியுது ஐயாவோட நிலவரம். ஏன்னா நிறைய நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், வேறு வேறு யூடியூபர்ஸோட அந்த இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோமா, அப்போ வித்தியாசம் பளிச்சுன்னு கண்ணில் அடிக்குது எனக்கெல்லாம். ஏன்னா நான் நிறைய பார்க்குறேன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டில் வந்து யூடியூப்பும் பார்க்குவோம், அப்படி பார்க்குவோம். அப்புறமாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஒருத்தர் நல்லா பேசுகிற மாதிரி இருக்கும் பார்ப்பான். அப்புறம் பார்த்தா இல்லையே இந்த ஆள்கிட்ட ஏதோ கிரிமினல்தனம் இருக்கே, அப்படியே ஒவ்வொருத்தராக பார்க்குறது. அப்படியே அனலைஸ் பண்ணி பண்ணி சளிச்சு சளிச்சு எடுத்தால் கொஞ்சம் தான் சேரும். அதில் மதன் கௌரி சொல்வதற்கு ஒன்றுமில்லையா, நிறைய இருக்கிறது, இன்னும் சொல்லிக்கொண்டே இருப்பேன். சரி, கமலஹாசன் ஸ்ரீதேவி அவங்கள பற்றி தானே பேசுறது. பார்த்தீங்களா, 2.5 நிமிஷம் வேஸ்ட்டாக போச்சு. திட்டக்கூட முடியாது யாராலையும். கமெண்ட்டை வேறு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஏங்க கதம்ப மாதிரி பேசுகிறேங்க. நீங்கள் பூவெல்லாம் பாருங்கள், ஒரே பூ கட்டி இருந்துக்கிறத விட ஒரு 2-3 கலரில் பூ கட்டி இருந்துச்சுன்னா அது எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் கதம்பம். நான் சொல்லியிருக்கேன், என்னோடய இது யூடியூப், நம்மளோட யூடியூப்பில் வந்து லைப்ரரி மாதிரி இருக்கணும், ஒரே விஷயமா இருக்கக்கூடாது, அப்படியே கலவையாக இருக்கணும்னு நான் சொல்லலை. அதே மாதிரி நான் வீடியோ போடும்போதும் கலவையாக தான் பேசுவேன். நான் ஒரு டாபிக்னா அந்த டாபிக் A to Z அது மட்டுமே என்னால் பேச முடியாது. ஏன்னா இங்கேருந்து பேசிகிட்டு இருக்கேன்.
சும்மா சின்ன குறிப்பு, தப்பாக சொல்லிடக்கூடாதுல்ல. அன்றைக்கி ஏதோ 43ன்னு சொன்னதுக்கு பதிலாக 48ன்னு சொல்லிவிட்டேன். விஜயகாந்த் மக்கள் நான் ஒரு கமெண்ட்டுக்கு நான் பேசியிருந்தேன், 2K போச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது என்னோடய சொந்த உழைப்பு, அந்த மாதிரி சந்தோஷம். சரி, கமல்ஹாசன் srivithya கதைக்கு போயிடுவோம். ஸ்ரீவித்யாவுக்கும் தன்னை விட வயதில் இளைய அப்படின்னே ஓயாமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க கமல்ஹாசன் srivithya பற்றி பேசும்போது. அப்படி எம்புட்ற வயசு வித்தியாசம் இருக்குது அப்படின்னு போய் டேட்டா பர்த்தை போய் பார்த்தா ஒரே ஒரு வயசு தாங்க வித்தியாசம். srivithya 53ல் பிறந்திருக்கு, கமல்ஹாசன் 54ல் பிறந்திருக்காரு. இந்த ஒரு வயசுக்கு தன்னை விட இளைய இளையன்னு இருக்காங்க. இங்கெல்லாம் காலேஜ் போகிற பையலுக்கு கூட அம்மா வயசில் இருக்கிற பொண்ணை வாரியா வாரியான்றாங்க. இங்கே வயசு வித்தியாசத்தை வச்சு என்ன கல்யாணம் பண்ணுறதுக்கு மட்டும்தான் வயசு பார்க்குறாங்க. ஆனால் வயசு பார்க்குறதே இல்லை. யார் கிடைச்சாலும் ஓகேன்னு தெரியுறாங்க. யார் நிம்மதியாக இவன் நம்ம தம்பி மாதிரி இருக்கான், இவன் நம்ம பையன் மாதிரி இருக்கான்னு பேச முடியலை. அப்புறம் ஆணியாக நடிக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி தான் தப்பிச்சுக்க முடியும். கொஞ்சம் விவரமாக பேசினோம்னா பிடிச்சிக்கிறாங்க. கசமுசாக்கு மட்டும் வயசு தேவைப்பட மாட்டேதுங்க. 10 வயசு வித்தியாசமாக, 20 வயசு வித்தியாசமாக, எனக்கு எனக்கு கரெக்டாக அந்த பாட்டு கிடச்சா போதும். ஆனால் கல்யாணம் பண்ணிக்க மட்டும் நம்மளோட வயசு கம்மியாக பொண்ணு இருக்கணும். யாருன்னா இந்த மாதிரி தன்னை விட மூத்த பொண்ணை கல்யாணம் முடிச்சுட்டா அது ஒரு ஸ்டாம்பு மாதிரி குத்திக்கிட்டே இருக்குது. தன்னை விட வயதில் மூத்த, தன்னை விட வயதில் மூத்தன்னுக்கிட்டு இருப்பாங்க. அட பாவிங்களா, என்னடா உங்கள் பிரச்சனை தோணும். கிழிக்கணும்லங்க, தெரிஞ்சுக்கிற விஷயத்தெல்லாம் கொட்டணும்ல. சும்மா நான் அப்படியே ஒன்றுமே சொல்லாமல் செத்து போயிடக்கூடாதுல்ல. சரிதானே? சரி, ஒருதலை காதல்ன்றாங்க, அதுவும் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கு பிடிச்சிருந்துருக்கு, ஒரே ஃபீல்டில் இருந்திருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்க விரும்பி இருந்திருக்காங்க. எம்எல் வசந்தகுமாரி அவங்களோட பொண்ணு தான் srivithya. அவங்க வந்து பெரிய பாடகின்னு எல்லாருக்கும் தெரியும். மும்மூர்த்திகள், சங்கீதத்தில் மும்மூர்த்திகள் இருக்காங்க. MS Subbulakshmi, KP Sundarambal தான் நினைக்கிறேன் இன்னொருத்தவங்க. இந்த அம்மா எம்எல் வசந்தகுமாரி, இவங்க தான் சங்கீத மும்மூர்த்திகள். சங்கீத மரத்தில் பெண் மும்மூர்த்திகள். இவங்க 3 பேரும் பயங்கரமான ஆளுக்கு. அப்போ அவங்களுக்கு அவங்களோட கிருஷ்ணமூர்த்தி, எம்எல் வசந்தகுமாரி அம்மாவோட கணவர் பேர் வந்து கிருஷ்ணமூர்த்தி. அவர் வந்து ஒரு, அது என்ன சொல்கிறாங்க, அந்த பலக்குரல் மன்னன் சொல்லுவாங்களே, மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அவர். அவருக்கு வந்து கல்யாணம் ஆகாமல் அவருக்கு வந்து முகவாதம் மாதிரி வந்து அந்த தொழிலை செய்ய முடியாமல் போயிடுது. அப்போ வந்து எம்எல் வசந்தகுமாரி அம்மா இன்னும் கொஞ்சம், அவங்க ஆல்ரெடி கர்நாடக சங்கீதம் பாடுறவங்க, இன்னும் அதிகமாக உழைக்க வேண்டியதாக இருக்குது. தன்னோட பிள்ளைய கூட கவனிக்காமல், ஸ்ரீவித்யாவோட கவனிக்காமல், அவங்களுக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு. srivithya தான் ரெண்டாவது, மூத்தது பையன். அந்த அளவுக்கு மாஞ்சி மாஞ்சி வேலை பார்க்குறாங்க குடும்பத்துக்காக. அப்படி இருக்கும்போது ஸ்ரீவித்யாவும் அதுக்காண்டியே குடும்பத்தோட அடுத்த கட்டம் நல்லா வளர்ச்சி அடைகிறக்காண்டி, வருமானம் நல்லா வரணுன்றக்காண்டி ஸ்ரீவித்யாவும் சினிமாவில் விடுறாங்க. அவங்களும் நடிக்கிறாங்க. கமலஹாசனுக்கு அவங்களுக்கும் ஒரு லவ் வருது. ஆனால் எம்எல் இவங்க இப்போ கமல்ஹாசன் கேட்குறாரு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. அந்த அம்மா என்ன சொல்லிடுறாங்கன்னா, ரெண்டு பேருமே இப்போ தான் வளர்ந்து வரும் நடிகர்கள், உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது, இப்போ கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அது இந்த பணம் நம்ம பாட்டுக்கு சம்பாதிக்கலாம். இப்படியே பாருங்கள், சம்பாத்தியத்தை நினச்சி நிறைய பேர் வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க.
அப்படின்னு அவங்க அறிவுரை சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேர்த்தில் யார் கேட்டுக்கிட்டாங்கன்னு தெரியல. கமல்ஹாசன் என்ன செய்ய முடியும், பொண்ணை கொடுக்கணும்ல, அவங்க கூட்டிகிட்டு ஓடுறதுக்கு இந்த மாதிரி ரெடியாக இருக்கணும்ல, ஏதோ ஒன்று. கடைசியில் கல்யாணம் நம்ம கமல்ஹாசனை முடிக்க முடியாதுங்கும்போது அவங்க கொஞ்சம் வருத்தமாவாங்கல்ல. சரி வான்னு வெளிநாடுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க, கச்சேரி கூப்பிட்டு போகிறேன்ட்டு வெளிநாடு கூட்டிட்டு போகிறாங்க. அங்கேயே நிறையா பேர் பொண்ணு கேட்குறாங்க srivithya அம்மாவை. எதுனாலே முடியலை. அதுக்கப்புறம் வந்துடுறாங்க. 75ல் வந்து இவங்க கமல்ஹாசனும் ஸ்ரீவித்யாவும் கல்யாணம் வேணாம் அப்படின்னு அவங்க அம்மா சொன்னதுனால அப்படியே ரெண்டு பேரும் விலகிக்கிறாங்க. 76ல் வெளிநாடு கூப்பிட்டு போகிறாங்க. 75லேயே வெளிநாடு கூப்பிட்டு போகிறாங்க. எல்லாமே 75லேயே முடிஞ்சிருது. 76ல் இவங்க சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கும்போது அதுக்கு உதவி டைரக்டராக இருக்கிற ஜார்ஜ் அப்படின்னு ஒருத்தரை, கிறிஸ்தவர், மலையாள படம் அதில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஜார்ஜுன்னு ஒரு கிறிஸ்தவர் போல், அவரை வந்து இவங்க ஜனவரியில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. 76 ஜனவரிலேயே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ண பிறாட்டி அவங்களுக்கு வந்து இல்லத்தரசியாக இருக்கணும்னு ஆசை. சினிமாலாம் இனிமேல் நடிக்க வேண்டாம், நிம்மதியாக குடும்ப வாழ்க்கை வாழ்வோன்னு ஆசை. ஆனால் அந்த கணவருக்கு வந்து இவங்க சம்பாதிக்கணும்னு ஆசை, இவங்க பணத்து மேலே அவங்களுக்கு ஒரு ஆசை அவருக்கு. அதனால அவர் வந்து வற்புறுத்துறாரு, நீ சினிமாவில் நடிக்கணும் வைக்கணுன்ட்டு. சரின்ட்டு அவங்க போகிறாங்க. வேண்டாம் வெறுப்பா அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பெரிய வீடெல்லாம் வாங்குறாங்க, அவங்க சம்பாத்தியத்தில் வீடெல்லாம் வாங்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு சரியில்லை, கணவர் வந்து சரியில்லை, கொஞ்சம் கொஞ்சம் என்ன நிறையாவே கொடுமைப்படுத்துறாரு. வேலை பார்க்க சொல்லி வற்புறுத்தினா, இப்போ ஆல்ரெடி அவங்க நடிகை, நிறையா சம்பாதிச்சிட்டாங்க. அப்புறம் போட்டு அதை இது பண்ணும்போது கஷ்டமாக தானே இருக்கும். அவங்கவுங்களோட வாழ்க்கையை அவங்கவுங்க தானே வாழ முடியும். அப்போ வந்து சரின்ட்டு அவங்க அம்மா வந்து பார்க்க வர்றாங்க. அப்போ சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு கூட்டிகிட்டு போயிடுவோம்னு நினச்சி அம்மாவையும் மகளையுமே பூட்டி வச்சிடுறாங்க. பூட்டி வச்சுட்டாங்களா, பெரிய வீடு அது. அப்புறம் அவங்க அம்மா வந்து ஏதோ ஒரு காரோட வந்துருந்துருக்காங்க. ஒரு வாடகைக்கு ஒரு காரை எப்பயுமே வச்சுக்கிறாங்க போல். அந்த டிரைவர் யாரையோ நிப்பாட்டி வச்சுருந்துருக்காங்க. வேலைக்காரனை சொல்லி கதவை திறந்து விட சொல்லி வந்து அந்த காரில் ஏறி அவங்க வக்கீல், தெரிஞ்ச வக்கீல் வீட்டுக்கு போயிட்டாங்களாம். போய் இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லவும் அதுக்கப்புறம் அவங்க அந்த srivithya அவங்களோட அண்ணன் அண்ணியெல்லாம் வர சொல்லி பேசியிருக்காங்க. srivithya இனிமேல் அங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லவும் அண்ணன் வீட்டில் வந்து இருக்காங்க. அண்ணன் வீடு சின்ன வீடு தான், அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க. முடியல. அதுக்கப்புறம் சரி வீடு பார்ப்போன்னு தேடினா வீடே கொடுக்க மாட்றாங்களாம். சினிமா நடிகைக்கு வீடு கிடையாதுன்றது அந்த காலத்தில் பெரிய இம்சை. அவங்க எவ்வளோ பெரிய ஆள் பாருங்கள், எம்எல் வசந்தகுமாரி அம்மான்றது புகழ் பெற்றவங்க. அப்படி இருந்தும் அவங்களுக்கு வீடு கிடைக்கலன்னு பார்த்துக்கோங்களேன். அப்புறமாட்டி யாரோ அந்த சம்மந்தப்பட்டவங்க தான், அந்த சங்கீதத்துறையில் சம்மந்தப்பட்டவர் இருக்கிறது தன்னோட வீடை கொடுத்தாராம். அம்மாவும் பொண்ணுமா அந்த வீட்டில் இருந்தாங்க போல். அங்கே இருந்துக்கிட்டே அவங்க நடிக்க இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் அவங்க திருவனந்தபுரம் போயிட்டாங்க. அங்கே போய் திருவனந்தபுரம் போல் அவங்களோட பேலஸ்ஸு, அவங்க வந்து இப்படி வந்ததுமே அவங்க கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க, தான் அந்த வீடு எனக்கு வேணும் அப்படின்ட்டு. ஹைகோர்ட் வரை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டாங்க. அந்த கேஸ் வந்து 12 வருஷம் நடந்திருக்கு. அதனால டைவர்ஸும் கிடைக்கல. அவர் என்னமோ ஒரு கிறிஸ்டினா, அதனால டைவர்ஸும் கிடைக்கல. அவர் என்ன கிறிஸ்டினா சொன்னாங்களே, சிரியன் கிறிஸ்டினா. சிரியன் கிறிஸ்டின்னா டைவர்ஸ் கொடுக்க மாட்டாங்களாம். இது ஒரு புது விஷயமா இருக்குது பார்த்தீங்களா? அது அது அநியாயம் இல்லையா? அப்புறம் 12 வருஷம் போராடி அவங்களுக்கு அந்த வீடு கிடச்சிருக்கு, டைவர்ஸ் கிடச்சிருக்கு. அந்த அந்த முன்னாடியே டைவர்ஸ் கிடச்சிச்சின்னா இப்போ நிறைய பேர் லிவிங் டுகெதர்னா, இப்போ கமல்ஹாசன்லாம் லிவிங் டுகெதர் வாழ்கிறாருன்னு எத்தனை பேர் அசிங்கப்படுத்தியிருந்தாங்க தாலி கட்டன்னு. பாருங்கள், தாலி கட்டி ஒரு இதுவாக தாலி கட்டி இல்லை, கிறிஸ்தவ முறைப்படி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்காரர் சரியில்லை, பிரிஞ்சு போகணுன்னு நினச்சாலும் சட்டம் அனுமதிக்கலை பார்த்தீங்களா? 12 வருஷம் போராட்டம், அந்த பொண்ணோட வாழ்க்கையே போயிருதுல. அப்போ அவங்களுக்கு ஒரு 35 வயசாக அழகாக கல்யாணம் பண்ணியிருக்கலாம், இன்னொரு கல்யாணம். ஆனால் அதுக்கு கூட வழி இல்லாமல் இந்த 12 வருஷம் இழுத்துட்டு போய் அப்புறம் டைவர்ஸ் கிடச்சிருக்கு. அவங்களோட சொத்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. கேரளாவில் அவங்க வாங்கின சொத்து கிடச்சிருக்கு. அங்கே போய் இருந்துக்கிட்டாங்களாம். அங்கே இருந்த மணிக்கு மலையாள சீரியல் இதில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட 2000 அவங்க அம்மாவுக்கும் வந்து கேன்சர் இருந்திருக்கு. எம்எல் வசந்தகுமாரி அம்மாவுக்கு கேன்சர். அவங்க அதில் அப்புறம் தவறிட்டாங்க. இவங்களுக்கு வந்து 2003 கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச பின்னாடி வீட்டோட யார் கூடயுமே தொடர்பு இல்லாமல் போயிட்டாங்க போல். அந்த வீட்டையே விற்றுட்டாங்களாம். இது பண்ணிவிட்டு திருவனந்தபுரம் போயிட்டாங்களாம். அவங்க வீட்டு மனுஷங்களுக்கு கூட சொல்லலையாம். அதுக்கப்புறம் அவங்க 3 வருஷம் முதுகெலும்பு புற்றுநோய். நான் ரொம்ப நாளாக ஸ்ரீவித்யாவுக்கு வந்து மார்பக புற்றுநோய்னு நினச்சிட்டு இருந்தேன். மொட்டையாக தான் நமக்கு தெரியும். அப்புறம் மார்பக புற்றுநோய் அப்படின்னு நினச்சிருந்தேன். முதுகெலும்புல புற்றுநோய் அவங்களுக்கு. 3 வருஷம் அவதிப்பட்டிருக்காங்க புற்றுநோய் கேன்சர்னால. அதுக்கப்புறம் இறந்துட்டாங்க. அவங்க சொத்தை கணேஷ்னு ஒரு எம்எல்ஏ போல், அவர் இப்போ அமைச்சராக இருக்கிறதா சொல்கிறாங்க கேரளாவில். அவர்கிட்ட பொறுப்பாக யாருன்னா படிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் செலவு செய்ய சொல்லி நல்ல காரியத்துக்காக அவங்க சொத்துக்களை வந்து அவர் பக்கம் விட்டுட்டாங்க போல். அதுக்கு அவங்க ஃபேமிலி srivithya ஃபேமிலியெல்லாம் கேஸ் போட்டிருப்பாங்க போல். அது ஜெயிச்சிச்சா என்னன்னு தெரில. அது பெரிய நீண்ட கதையாக இருக்குது. அவ்வளோதான் srivithya. நிறைய இதில் கமெண்ட்டில் சில பேர் சொல்கிறாங்க, அதை பற்றி நிறைய பேர் போட்டுக்கிறதுல, பாவம் ஸ்ரீவித்யாவை அவ்வளோ லவ் பண்ணிட்டு இப்போ இப்படி கமல் கல்யாணமே பண்ணாமல் இருக்காங்க. உடல் தேவை வேறு, காதல் வேறுன்றது நிறையா நாய்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதுங்களுக்கு புரியும், அதுங்க அப்படி இல்லை. இப்போ நம்ம வந்து நிறையா பொண்ணுங்களை சைட் அடிப்போம், இவளை அசால்ட்டு இது அதெல்லாம் நினப்போம். ஆனால் மற்றவனை மட்டும் நக்கலாக 96 ஹீரோ மாதிரியே இருக்குன்னு ஆசைப்படுவோம். ஒரு லவ் ஃபெயிலியராக உடனே அவன் அப்படியே கல்யாணமே பண்ணிக்கக்கூடாது, அப்படியே இருக்கணும்ட்டு. நிஜமாலுமே சொல்கிறேன், லவ் ஃபெயிலியர் ஆகிறவங்களுக்கு தான் நிறையா பெண்களோட டச் வரும். காதல் பண்ணாதவங்களுக்கு வராது. காதல் பண்ணாதவங்களுக்கு தான் காதலே இல்லை. இல்லை அவங்கக்கிட்ட அப்படி ஒரு விஷயமே அவங்ககிட்ட இல்லாம்போது அவங்க வேறு ஒரு விஷயத்தில் ஆர்வம் நல்லா தீனி திம்பாங்க, இல்லாட்டி பணம் சேர்க்கறதுல குறியாக இருப்பாங்க, இல்லை கடன் வாங்குறதுல குறியாக இருப்பாங்க. இந்த மாதிரி வேறு விஷயத்தில் ஆர்வமாக இருப்பாங்க. லவ் பண்ணுறவங்க தான் ஒருவேளை அந்த அந்த லவ் ஜெயித்தாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் திருப்பி வேறு ஒரு லவ் வரும். லவ் தோற்று போச்சுன்னா அதுக்கு மேலே அது அது வந்து ஊறிட்டே இருக்கும். காதலில் விழுகிறவங்களுக்கு வந்து அது. ஆனால் அதுக்காண்டி வக்ரமான ஆளுக்களை வந்து அதில் சேர்க்கக்கூடாது. இந்த பெண்ணுங்களை ஏமாத்துறாங்கல்ல, நிறையா பொண்ணுங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லி உடல் ரீதியாக இது பண்ணிவிட்டு ஏமாற்றிட்டு போகிறாங்க. அவங்களெல்லாம் லவ்னு சொல்லக்கூடாது, அது சைக்கோ. நார்மலாக ஒருத்தவங்க டீப்பாக லவ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த காதல் உணர்வை நல்லா ஃபீல் பண்ணுறவங்க அது ஃபெயிலியர் ஆச்சுன்னா வேற ஒரு காதல் வரும், அது ஃபெயிலியர் ஆச்சுன்னா வேற ஒரு காதல் வரும், இல்லை சக்ஸஸ் ஆனாலுமே ஏதோ ஒரு கட்டத்தில் வேற ஒரு காதல் வரும். அதனால தான் இந்த காதல் மன்னர்கள்னு சொல்லி பேர்லாம் வாங்குறது. அது சரி தப்புலாம் சொல்ல முடியாதுங்க, ரெண்டு பேர் பக்கமும் இருக்குது. ஒரே ஒரு ஆள் துரத்துறது லவ் பண்ணாதானே ஒரு தலை காதல். srivithya விட்டுலாம் ஒரு தலை காதல்லாம் இல்லை, அது வேறு போட்டு வைக்கிறாங்க ஒரு தலை காதல் அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸ்ரீவித்யாவோட அம்மா தான் ஒத்துக்கலை அந்த லவ்வுக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் ரீச் ஆக வேண்டியது. எல்லோரும் பணம் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எம்எல் வசந்தகுமாரி அம்மா பணத்துக்கு ஆசைப்பட்டிருக்காங்க, நல்லா சம்பாதிக்கணும் சினி ஃபீல்டுலன்னு, அதனால வாழ்க்கை இதாகிடுச்சு. சரி அம்மா தான் ஆசைப்பட்டிருக்காங்க, கணவராவது நம்ம நல்லா பார்த்துப்பாங்கன்னு srivithya அம்மா நினச்சிருக்காங்க. கணவரும் பணப்பைத்தியமாக இருந்திருக்காரு. இந்த ரெண்டு பணப்பைத்தியங்கனால அவங்களுக்கு ஆல்ரெடி புற்றுநோயின்றது வர வேண்டியது இருந்து அந்த வாழ்க்கையாவது நிம்மதியாக வந்திருக்கலாம். சுத்தமாகவே அவங்க சந்தோஷமாகவே வாழலை. என்ன பண்ணுறது சொல்லுங்கள், சந்தோஷமாகவே வாழலை. இன்னொரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, எல்லாத்தையும் சொல்லிட்டேன். srivithya அம்மா வாழ்க்கையிலேருந்து நமக்கு என்ன புரியுது? நம்ம நினச்சிட்ருக்கோம் நடிகைங்கன்னா பெரிய அப்படியே கோடிகளில் புரள்றாங்க, ஜாலியாக இருக்காங்கன்னு. கிடையவே கிடையாதுங்க. நமக்கு இருக்கிற நிம்மதி அவங்களுக்கு கிடையாது. பலரோட வாழ்க்கை வெளியே வராமலே அமைங்கி போயிடுது. இன்றைக்கி சோபாவை தலையில் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், சிலுக்கு சுமிதா. இவங்கெல்லாம் வாழ்க்கையை, சோபா வந்து ஒரு சின்ன பொண்ணு, விவரம் இல்லாமல் தற்கொலை பண்ணிக்கிச்சு ஒரு அடத்தினால. சிலுக்கு சுமிதா நல்லா வாழ்ந்த பொம்பளையாள், வாழ்க்கையை எப்படிலாம் வாழ முடியுமோ அப்படி வாழ்ந்த பொம்பளையாள். ஆனால் அவங்கெல்லாம் மேலாம் நம்ம பரிதாபப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஐயோ பாவம் சிலுக்குக்கு பரிதாபப்படுறீங்களா நினச்சது எனக்கு சிரிப்பு வருது. srivithya மாதிரி ஆளுக்காக தான் பரிதாபத்துக்குரியவங்க. ஆனால் பரிதாபத்துக்குரியவங்கன்னு கூட சொல்லக்கூடாது. நம்மெல்லாம் ரொம்ப மொக்க வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம், அவங்கெல்லாம் சேலஞ்சான வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க. லவ் ஃபெயிலியர் ஆகிருக்கு, உருப்படாத புருஷனோட போராடி இருக்காங்க, அம்மாவுக்கு கேன்சரு, அப்புறம் அவங்க கேன்சரோட போராடி இருக்காங்க. இந்த மாதிரி போராடி இறந்து போகிறவங்களாம் வீராங்கனைகள் தான், பரிதாபத்துக்குரியவங்கெல்லாம் கிடையாது. எல்லாரும் பேசுகிறாங்க, நானும் பேசிட்டேன். இதை பார்க்க போகிறது 10 பேரா 20 பேரா தெரியல, பார்க்கலாம். என்றைக்கா வரும்னா என்னோடய வீடியோஸ், எப்பா இது வித்தியாசமாக இருக்கேப்பா, யாரோ நம்ம பக்கத்து வீட்டில் உட்காந்து புரணி பேசுகிற மாதிரியே இருக்கேப்பான்னு யாருன்னா நினப்பாங்கல்ல. கடமையை செய், பலனை எதிர்பாராதே, பலனை எதிர்பாராத கனகவல்லி.